முத்து மீனா ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எப்படியாவது இந்த கடனை ஏன் நம்மளே அடைக்கக்கூடாது, நம்மளால் முடியும், அதே மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணணும், அதையும் தாண்டி யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்க்கு பூ கொடுக்குற அந்த ஒரு ஆர்டர் நான் வந்து எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு மீனா வந்து சொல்கிறாங்க. ஓகே மீனா, நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு முத்து சொல்லி அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ருதி அண்ட் ரவி ரெண்டு பேருக்குள்ளே பயங்கரமாக பிரச்சனை வருது நீத்துவால். ஏன்னா நீத்து போட்ட போஸ்ட்டால் பார்த்தீங்கன்னா எனக்கும் நீத்துக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை அப்படின்னு ரவி சொன்னாலும் நீத்து எதுவுமே சொல்லலை. ஏன் அவ சொல்லலை, எவ்வளோ பாருங்க கமெண்ட்ஸ் வருது அப்படின்னு ஸ்ருதி ஒரு பக்கம் திட்டிகிட்டு இருக்காங்க. அடுத்ததாக வந்து இதனால் பயங்கரமாக பிரச்சனை வந்து எனக்கு தெரியாது, உடனே வந்து நீ அந்த வேலையை விட்டு வந்துட்டு என்னோடய ஹோட்டலில் சேர்ந்துரு அப்படின்னு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. புரிஞ்சுக்காமல் பேசாத அப்படின்னு ஃபோன் பண்ணி நீங்களுமே அந்த போஸ்ட் டெலிட் பண்ணிடுங்க, இல்லைனா ஏதாவது நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்ற மாதிரி நீத்துக்கு கால் பண்ணி ரவி வந்து சொல்லியாச்சு. அப்பா நம்ம நினச்ச மாதிரி ரெண்டு பேருக்கும் அங்கே சண்டை வருது அப்படின்ட்டு ஸ்ருதிக்கு, அதாவது ரொம்பவே நீத்துக்கு வந்து சந்தோஷம். இப்போ ஸ்ருதி மேலே வந்து பயங்கர ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க நம்ம நீத்து. இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் போயிட்டு எனக்கு அந்த ஆர்டர்லாம் வேணும், பூ ஆர்டர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஃபீஸில் போய் நம்ம மீனா பேசும்போது போட்டியாக நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா சிந்தாமணி, அவங்களுமே போயாச்சு. போனதுக்கப்புறமா நான் பூ கொட்டி கொண்டு வரேன் சார், ரெண்டையும் பாருங்கள், பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சிந்தாமணி பேக் அடிக்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது, போட்டினா போட்டி தான், நீங்களும் கட்டிட்டு வாங்க அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பார் அந்த ஆர்டர் எப்படியும் நானே வாங்கி காமிக்கிறேன் அப்படின்னு சிந்தாமணி சவாலெல்லாம் விடுது. இன்னொரு பக்கம் முத்துக்கு நம்ம விஜயா வந்து கால் பண்ணுறாங்க அட்வொகேட் ஆஃபீஸ்லேருந்து. முத்துக்கு சந்தோஷம் தாங்க முடியல, எல்லாட்டையும் வந்து காட்டுறாரு. பாத்தியா எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்க அப்படின்னோடனே மனோஜ், இது ஒரு பெரிய விஷயமா, இதுக்கு போய் நீ ஏன் இப்படி வந்து பீத்திட்டு இருக்க அப்படின்னோடனே, நீ வந்து உனக்கு டெய்லி அம்மா ஃபோன் பண்ணுவாங்க, எனக்கு பண்ணதே இல்லை, இப்போ தான் பண்ணுறாங்க பாரு அப்படின்னு உடனே அவ்வளோ சந்தோஷப்படுறாரு முத்து. பார்த்தா அட்வொகேட்டுக்கிட்ட பேச முத்து அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு விஜயா. அப்போ எதுக்காக மீ மீனா வந்து உங்கள் ஒய்ஃப் உண்மையை மறைச்சாங்க, ஏன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலாம் வந்து முத்து கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட்டில் வந்து ரோஹிணி நிற்கிறாங்க. எப்போவுமே என் பையனோட நீ சேரவே முடியாது அப்படின்னு விஜயா ஒரு பக்கம் கத்த, நான் சேர்ந்து காட்டுறேன் அப்படின்னு ரோஹிணி ஒரு பக்கம் கத்த, இது ரோஹிணி சபதமா கல்யாணி சபதமா அப்படின்னு முத்தோ கிண்டல்லாம் பண்ணுறாரு. பார்லரம்மா எப்போயுமே நீ நடக்கிறது நடக்காது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போது நீங்கள் யாரும் உங்களுக்கு வக்கீலை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களான்னு ரோஹிணி கேட்க, அந்தளவுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னு சிம்பத்தி கிரியேட் பண்ணுது ரோஹிணி. எப்படியாவது மனோஜை வளைச்சிடணும் அப்படின்னு மாதிரி ரோ ரோஹிணி வந்து பிளான் பண்ணிகிட்ருக்கு. ஸோ டிவோர்ஸ் கேஸ் வந்து போயிட்டுருக்கு, அது கொஞ்ச நாள் ஓடும். இன்னொரு பக்கம் சிந்தாமணியோட சேர்ந்து நம்ம ரோஹிணி இருக்காங்க இல்லையா, அவங்க கண்டிப்பாக ஏதாவது பிளான் பண்ணி மனோஜை அவங்க பக்கம் இழுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவை பழி வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக யோசிச்சு இருக்கவே இருக்கார் நம்ம அருண். ஸோ அவரோட சேர்ந்துட்டு கூட கண்டிப்பாக ஏதாவது பண்ணுறதுக்குமே நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி தான் இந்த சீரியலை கொண்டு போக போகிறாங்க. ஸோ இந்த ஒரு சீரியல் எப்படி போயிட்டுருக்கு, உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.